Welcome to Harshu vlogs. இன்னைக்கு நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா chicken and mutton non veg தான். இன்னைக்கு வந்து சண்டே. சரி சண்டே வந்து ஒரு vlog எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளானு. நேத்தே வந்து ஊர்ல இருந்து வந்தாச்சு, அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். இன்னைக்கு தம்பிக்கு வந்து ஏதாவது டிஃப்ரெண்டா செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு இருக்கோம். இவங்க தான் வந்து என்னோட சித்தி பையன். பாக்குறதுக்கு இவ்வளவு பெருசா இருக்குன்னு நினைக்காதீங்க, என்னோட தம்பி தான். மட்டன் எடுத்துட்டு வந்திருக்காங்க. மட்டன்ல வந்து பிரியாணி செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு சிக்கன்ல வந்து வறுவல் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். சரி எப்படி செய்யறோம் என்ன அப்படிங்கறத வந்து இந்த vlogல பாப்பீங்க. ஒரே ஃபன்னா இருக்க போகுது. வாங்க எல்லாரும் சேர்ந்து சமைக்கலாம்.
சிக்கன் வந்து காலையிலே எடுத்துகிட்டு வந்துட்டார் அப்பா. ஸோ இது வந்து சிக்கன் வந்து கிரேவி. ரெண்டு பேர் தான் இருக்கோம், நானும் தம்பியும் தான் இருக்கோம். ஸோ ரெண்டு பேர்த்துக்கு அளவாக பண்ணிக்கலான்ட்டு சிக்கன் கிரேவிக்கு சிக்கன் எடுத்தாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா புதினா வந்து பிரியாணிக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது தக்காளி வந்து பிரியாணிக்கு சேம். அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சி ரெடியாக வச்சுருக்கோம். அப்புறம் பிரியாணிக்கு தேவையான பட்டை, கிராம்பு, லவங்கம், இது வந்து கிரேவிக்கு தேவையானது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து மட்டன் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பத்து பன்னெண்டு விசில் விட்டேன், அப்போ தான் வெந்திருக்கு. அந்த மாதிரி இருந்தது மட்டனு. மட்டன் பிரியாணிக்கு வந்து முதல்லயே மட்டன் வேக வச்சு எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அப்போ தான் நல்லா வெந்திருக்கும். ஸோ அதையும் வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. அப்புறம் அம்மா வந்து நான்வெஜ் சாப்பிடவே மாட்டாங்க. அதனால அம்மாவுக்கு வந்து மல்லிலாம் போட்டு தக்காளியெல்லாம் போட்டு மல்லி சட்னி வந்து செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் வணக்கி வச்சாச்சு. அப்புறம் ஹர்ஷிதா பார்த்தீங்கன்னா, ஹர்ஷிதா என்ன பண்ணிகிட்டு இருக்க? என்ன பண்ணிட்டு இருக்க? திராட்சை சாப்பிட்றியா? திரா பாப்பா வந்து திராட்சை சாப்பிட்டுட்டு இருக்கா.
பேன் நல்லா ஹீட் ஆனதையும் பிரியாணிக்கு தேவையான ஆயில் ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் கடலெண்ணெய் மட்டும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு பாத்துக்கு பரணி. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் இங்க பாத்தீங்கன்னா ரெண்டு பிரிஞ்சி இலை, சோம்பு, பட்டை, கிராம்பு, ஆஹ் இது வந்து அன்னாச்சி பூ, இது எல்லாமே போட்டு பொரிய விட்டுறலாம். பட்டை சோம்பு எல்லாமே பொரிஞ்சதுக்கு அப்புறம் ஆஹ் நாலு வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து அரிஞ்சு வச்சிருக்கோம், அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வணங்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வணங்குறதுக்கு கொஞ்சமா உப்பு சேர்த்திக்கலாம். ம் கல் உப்பு.
வெங்காயம் வந்து வணங்கிட்டே இருக்கட்டும். நம்ம வந்து அதுக்குள்ளேயே சிக்கனுக்கும் வந்து தாளிச்சு விட்டுடலாம். சிக்கனுக்கு தேவையான ஆயில் ஊற்றிக்கலாம். ஆக்சுவலாக பிரியாணிக்கு வந்து நான் பச்சை மிளகா போடுறதுக்கே மறந்துட்டேன். இப்போ வந்து சிக்கன் தாளிச்சு விட்றதுக்கு பச்சை மிளகா பார்த்துட்டேன்னா பச்சை மிளகா ஞாபகமே வந்தது. பச்சை மிளகா போட்டுக்கலாம். மூணு பச்சை மிளகா இதுக்கு போட்டுக்கிறேன். பச்சை மிளகா போட்டு இது நல்லா வணக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து பிரியாணிக்கு வந்து எவ்வளோ வணங்குதோ அவ்வளோ டேஸ்ட் இருக்கும்னு சொல்லுவாங்க. நம்மளும் செஞ்சு பார்க்கலாம். இங்கே வந்து கிளைமேட் சூப்பராக இருக்குதுங்க. ஒரே மழையா இருக்கு. அப்படியே மழைன்னா கொட்டி தீக்கிற மாதிரி மழை கிடையாது, சாரல் மாதிரி மழை பெய்யுது. சிக்கன் தாளிச்சு விட்டுறலாமா? இப்போ அதே மாதிரி பட்டை, சோம்பு, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, மராட்டி மொக்கு, அதே இன்க்ரீடியன்ஸ் தான் போட்டாச்சு. போட்டுட்டு வெங்காயம் அப்புறம் பச்சை மிளகா இதையும் போட்டுடலாம். பிரியாணிக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆல்ரெடி அரைச்சி வச்சிருக்கேன். இது வந்து போட்டுக்கலாம். இது கொஞ்சம் போட்டுக்கலாம், சிக்கன் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஓகே, அடடா, இஞ்சி பூண்டு போட்டதுக்கு அப்புறம் தான் ஸ்மெல் அப்படியே கம கம கமான்னு வருது. சிக்கனுக்கு வெங்காயம் எல்லாம் நல்லா வணங்கிட்டு இருக்கு. பிரியாணிக்கு தேவையான தக்காளி போட்டுக்கலாம். நான் ஒரு நாலு தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளியும் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் புதினா வந்து போட்டுக்கலாம். பிரியாணிக்கு தேவையான புதினா புதினாவும் வணங்கட்டும். சிக்கனுக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து மீதி இருக்கிறத அப்படியே போட்டுடலாம். சிக்கன் கிரேவிக்கு இஞ்சி பூண்டும் நல்லா வணங்கிடுச்சு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணிக்கு நம்ம புதினா மல்லி போட்டிருந்தோம் இல்லையா, அதுவும் நல்லா வணங்கிடுச்சு. மசாலா இல்லாம மசாலா போடுறதுக்கு முன்னாடியே நான் வந்து மட்டன் போட்டுறேன். மட்டன்ல உள்ள தண்ணி வந்து அப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து தண்ணி மெஷர் பண்ணி ஊற்றும் போது இந்த தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம்.
வணங்கிட்டு இருக்கட்டும். வந்து சிக்கன் கிரேவிக்கு தக்காளி போட்டுக்கலாம். பிரியாணிக்கு தேவையான மசாலா வந்து கரம் மசாலா, பிரியாணி மசாலா, மல்லித்தூள், இது எல்லாத்தையுமே வந்து போட்டுடலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா கரம் மசாலா, மல்லித்தூள், மஞ்சள் தூள், சிக்கன் மசாலா இதையும் வந்து உள்ள போட்டுடலாம். சிக்கனை வந்து நம்ம வந்து வாஷ் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் வந்து உள்ள ஆட் பண்ணிடலாம். சிக்கன்ல வந்து தண்ணி விடும். ஸோ நம்ம வந்து தண்ணி ஊற்ற தேவையில்லை. அதுவும் இல்லாமல் நம்ம நிறைய கிரேவி மாதிரி பண்ண போகிறது இல்லை, வறுவல் மாதிரி பண்ணுறதுனால தண்ணி வந்து அதுவே விடும் போதுமான அளவு. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம அடுத்து மட்டனுக்கு வந்து அரிசி அலாசி போட்டு தண்ணி ஊற்றினோம்னா மட்டன் பிரியாணி வந்து நமக்கு ரெடி ஆயிடும். அரிசி வந்து போட்டுடலாம். நான் வந்து நார்மல் ரைஸ் தான் எடுத்திருக்கேன். பாஸ்மதி ரைஸோ ஜீரக சம்பா ரைஸோ வந்து நான் எடுக்கல. போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி வந்து எவ்வளோ அளவுன்னு பார்த்து ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றுவோம். சேம் நாலு டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஆல்ரெடி வந்து மட்டன் வேக வச்ச தண்ணியும் இருக்குது. அது வந்து எவ்வளோ கப் வருதுன்னு பார்க்கலாம். கரெக்டாக ரெண்டு கப் வருது. பேலன்ஸ் இன்னும் ஆறு கப் தண்ணியை ஊற்றி லிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து பிரியாணி விசில் விட்டு எடுத்தால் பிரியாணி ரெடி ஆயிடும்.
உப்பு போட்டு உப்பெல்லாம் பார்த்து மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. அவ்வளவுதான். பிரியாணிக்கான தண்ணியும் ஊற்றியாச்சு. இப்போ வந்து கேஸ்கெட் போட்டு குக்கர் மூடி வச்சு ஒரு மூணு விசில் விட்டோம்னா நமக்கு வந்து இப்போ வந்து பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. விசில் ரெடி ஆயிடுச்சு. Full speed. Chicken பார்த்தீங்கன்னா அடடடடா வறுவல் சூப்பராக ரெடி ஆயிட்டு இருக்கு. தண்ணி நானே சொன்னேன்ல, தண்ணி வந்து அதுலேயே விடும்னு. தண்ணி விட்டுருக்குது பார்த்தீங்களா. நம்ம வந்து தண்ணி இன்னும் கொஞ்சம் வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். என்ன த என்ன பண்ணி இப்படி வேணுமா? வறுவல் எப்படி வேணும்? எப்படி வேணும்?
இதே
இதே போதுமா? சரி சரி, வேக விடலாம். கொஞ்சம் வேகட்டும். முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து அம்மாவுக்கும் சமைச்சாச்சு, எங்களுக்கும் சமைச்சாச்சு. சிக்கன் வந்து கார்னிஷிங் வேலை மட்டும்தான் இருக்கு. முட்டையும் வெந்துருச்சு. அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா ரைஸு, முட்டை, அப்புறம் வந்து புதினா சாரி மல்லி வச்சு சட்னி. இதை வந்து அம்மாவுக்கு வந்து பேக் பண்ணி கொடுத்துருவேன். அம்மா வந்து கடையில் இருக்காங்க. அவ்வளவுதான். இதையும் அப்படி க்ளோஸ் பண்ணி கொடுத்துட வேண்டியதுதான். அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பாருங்க, முட்டை வந்து வெ வெந்தாச்சு. எனக்கு ஒன்று, தம்பிக்கு ஒன்று, பாப்பாவுக்கு ஒன்று. அப்புறம் வந்து சிக்கன் சிக்கன் வந்து வேற லெவலில் ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே வறுவல் மாதிரியும் கிரேவி மாதிரியும் டூ இன் ஒன் மாதிரின்னு வச்சுக்கோங்க. சூப்பராக இருக்குல்ல. சிக்கனும் ரெடி ஆயிடுச்சு, வெந்துருச்சு. நம்ம வந்து மல்லித்தழை தூவி இறக்கிற வேண்டியதுதான். கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான், சிக்கன் ரெடி. பிரியாணி எப்படி வந்திருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். பிரியாணி ஓப்பன் பண்ண போகிறோம். வா, சூப்பராக இருக்குது. கொஞ்சம் கூட குழையில. சுடுதுடாடி. மட்டன் பீஸ்லாம் சூப்பராக வந்துருச்சு. மசாலாவும் நல்லா ஒட்டிடுச்சு. ஏன் பரணி இன்னைக்கு ஒரு புடிதான்.
பொடிதான்.
ம் ஆவி பறக்குது. சூப்பர். சாப்பிடலாம்.
வேற லெவல், சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா? ம்,
மட்டன் செம்மையாக வந்திருக்கு.
நல்லா வந்திருக்கா?
ம், சிக்கன் பஞ்சு மாதிரி இருக்கு.
ம்.